Audio.
கடந்த எழுபத்தெட்டு ஆண்டு காலமாக முத்தரையர் மக்களாக புறக்க புறக்கணிக்கப்பட்ட இந்த ராஜ்யசபா எம்பிக்கு முத்தரையர் அரசியல் களத்தின் சார்பாக வேட்புமனு தாக்கல் செய்ய வந்து வந்துள்ளோம். திராவிட கட்சிகளும் பொதுவுடைமை கட்சிகளும் சமூக சமூக நீதி பேசுகிறார்கள். இந்த முத்தரையர் சமூகத்திற்கு எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகியும் ஒரு அதை ஆகையால் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே இந்த ராஜ்யசபா தேர்தலில் முத்தரையர் அரசியல் களத்தின் சார்பாக அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே பி எம் ராஜா இந்த மனு தாக்கல் செய்ய வந்துள்ளார். எனக்கு சட்ட ஆலோசகராக வழக்கறிஞர் திரு அருணகிரி அவர்கள், ஆலோசகராக எம் எம் மதியழகன் அவர்கள், திருவள்ளூர் மா தொண்டை மன்றத்துடைய பொறுப்பாளர் ஐயா வெங்கடாஜலபதி அவர்கள், சென்னை மண்டல பொறுப்பாளர் ஐயா ம பி மணிகண்டன் அவர்கள், இணை ஒருங்கிணைப்பாளர் திரு உமாசங்கர் அவர்கள், அவர்களுடன் இந்த சமூகத்திற்காக ராஜ்யசபா எம்பி பதவியில் போட்டியிடுவதற்கு இன்று நான் மனு தாக்கல் செய்துள்ளேன். நன்றி.